ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, வெங்காயமே சேர்க்காம ஒரு கார சட்னி எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த கார சட்னி செய்யறதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். இந்த பழத்தை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இப்போ கட் பண்ணிடலாம். இந்த மேலே இருக்க காம்பை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. தக்காளி கார சட்னி எப்பயுமே வந்து வெங்காயம் சேர்த்து தான் செஞ்சுருப்பீங்க. ஒரு டைம் வந்து வெங்காயம் சேர்க்காம தக்காளி சட்னி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து புளிப்பே இல்லைங்க. அந்த தக்காளி பழம் அந்தளவுக்கு புளிப்பு இல்லை, நார்மல் புளிப்பு தான் இருக்குது. இப்போ நம்ம எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண தக்காளியை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் இது கூட வந்து வரமிளகாய் சேர்க்குறேன். குண்டு வரமிளகாய் தான் இருந்துச்சு, அதனால குண்டு வரமிளகாய் சேர்க்குறேன். ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த ம வரமிளகாயில் வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நான் அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம தான் இந்த சட்னி அரைக்கணும், தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கல, கடலை எண்ணெய் சேர்த்து தான் அதை தாளிக்க போகிறேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் கொதிக்க விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெங்காயமே சேர்க்காம ஒரு தக்காளி சட்னி அல்லது கார சட்னி கூட சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.